காவேரிக்கு என்னாச்சு அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக நமக்கு திருப்பி திருப்பி தோணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு அறிவுபூர்வமாக யோசிக்கக்கூடிய தைரியமான அதே சமயத்தில் ஸ்மார்ட்டான ஒரு பொண்ணாக காமிச்சிட்டு இப்போ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எமோஷ்னல் ஃபூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து தன்னுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் அதிகம் கொடுத்து கம்ப்ளீட்டாக பைத்தியமாகி மூளையவே வித்துட்டாங்கங்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரமாக அவங்க மாறிட்டாங்க. இந்த கதாபாத்திரத்துடைய ஒரு வெயிட்டேஜ் இருக்குல்ல, அதுவே வந்து கம்ப்ளீட்டாக காலியான மாதிரி தான் இப்போ நமக்கு பார்த்தா வந்து தோணுது. ஸோ இப்போ இதில் வந்து இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா வந்து கார் ஓட்டிகிட்டு இருக்கும் போதே வந்து நல்லா கார் ஓட்டுறியே அப்படின்னா கிண்டல் பண்ணிட்டு நேராக கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டு, சரி ஒரு 5 நிமிஷம் இரு நான் மேலே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லணுன்னே, என்ன இப்போ டாக்குமெண்ட்டில் சைன் பண்ண அவ்வளோதானே, நான் இப்போவே வரேன் அப்படின்னா எல்லாம் கரெக்டு தான்மா, வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக உள்ளார போகிறாரு. உள்ளார போய் பார்த்தா காவேரியை welcome பண்ணி காவேரிக்கு வந்து அந்த எம்டி பொறுப்பை ஜாயிண்ட் எம்டியாக கொடுக்குற பொறுப்புக்கான ஒரு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்காங்க. பலூன்கள்லாம் கட்டி வந்து சூப்பராக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் நினச்சி பார்க்குறாரு என்னென்னா, அவங்க நேராக உள்ளே வர்றது, அவங்க ஷாக் ஆகிறது, ஷாக் ஆனதுக்கப்புறமா அவங்கள உட்கார வச்சு உன்னை எம்டி ஆக்குறது தான் என்னோட பிளானாக இருந்துச்சு, அதுக்காக தான் அந்த கையெழுத்தெல்லாம் வாங்கணும், அதுக்குள்ளே என்னென்னவோ நினச்சிட்டே நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு உட்கார வச்சு அந்த சீட்டில் உட்கார வச்சு இவர் பின்னாடி நிற்கிறது, எல்லாரும் கை தட்டுறது, அந்த ஒரு சந்தோஷமான காட்சியை பார்க்க போகிறோன்னு இவர் கனவு கண்டுகிட்டு இருக்காரு. ஆனால் கம்ப்ளீட்டாக நம்ம பைத்தியமான காவேரி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து அவங்க தனியாக வேற ஒரு கற்பனையை கண்டுகிட்டு இருக்காங்க. அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து இப்போ நேராக உள்ளார போகிறோம், உள்ளார போனால் வந்து லாயரை உட்கார வச்சு கையெழுத்தை மட்டும் போட்டுருமா அப்படின்னு சொல்லி சொல்ல, இவர் அதெல்லாம் வேணாம், இவங்க அதெல்லாம் இல்லை நான் போட மாட்டேன், எனக்கு நீங்கள் வேணும், கான்ட்ராக்ட் படி மட்டும்தான் நம்ம நடந்துக்கிட்டோமா, வேறு எதெல்லாம் நமக்குள்ளே நடக்கலையா அப்படின்னு அந்த முதலிரவு காட்சிகள்லாம் நினச்சி பார்த்து இவங்க பேசினதுக்கு பிறகு வந்து அவர் வந்து அதெல்லாம் இல்லை கையெழுத்தை போடு, கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து அப்படியே அதிகாரமாக சொல்ல போறாருன்னு நினச்சிக்கிறாங்க. அதிகாரமாக சொல்கிறவரா இவ்வளோ கேஷுவலாக இருப்பார், அதை டேரெக்டாக சொல்ல மாட்டாரா, இவங்களும் டேரெக்டாக கேட்க மாட்டாங்களான்னு இருக்குது நமக்கு. ஆனால் அதெல்லாம் அவங்க கேட்குற மாதிரியே இல்லை. ஐயோ உள்ளார போனால் நம்மளை பிரிஞ்சு போயிடுவார், இந்த கையெழுத்தை போட்டோம்னா நம்ம வாழ்க்கையே அவ்வளோதான், அவர் நம்மளை விட்டுட்டு போயிடுவார், நம்ம என்ன செய்ய போகிறோம் வாழ்க்கையில் அப்படி இப்படின்ட்டு எதையோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிக்க ஆரம்பித்த உடனே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து டபக்குன்னு கார் எடுத்து இந்த இடத்த விட்டு கிளம்பிடலான்னு கிளம்புறாங்க. விஜய் இறங்கி வந்து சரி காவேரியை உள்ளார கூட்டு போகலாம் அப்படின்னு சந்தோஷமாக அவர் கிளம்பி வந்து பார்த்தா இவங்கள காணோம். என்னடான்னு அவர் ஒன்றும் புரியல. இதுக்கு நடுவில் கங்காவை தனியாக வந்து கூட்டு வந்திருக்காரு குமரன் சாப்பிட்றதுக்கு. அங்கே வரும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலியில் எல்லாத்தையும் கூட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு வந்து குமரன் சொல்ல, எனக்கு இதான் நல்லா இருக்குது, நம்ம தனியாக வந்திருக்கோம்ல, இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறாங்க அவங்க. அப்பன்னு பார்த்தா அந்த சங்கீதா வந்து இவங்க டான்ஸ் ஆடின வீடியோ அனுப்ப இவர் கொஞ்சம் திரு திருன்னு முழிச்சோன்னா என்ன முழிக்கிறீங்கன்னு ஃபோனை வாங்கி பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு விஷயமாங்க அப்படிங்கிறாங்க. அவள் வந்து அண்ணிலாம் என்னை கூப்பிட்டா அப்படின்னோடனே, ஓ அப்போ அவன் மேலே தான் நம்பிக்கை இருக்குது, என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னா சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சு சீரியல் நடிகராகவே மாறிட்டீங்களே அப்படின்னு கிண்டல் பண்ணி அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. ஜாலியாக இருக்குது இவங்கள பார்க்குறதுக்கு. ஆனால் இங்கே காவேரி பதட்டத்தோட இவர் ஃபோன் பண்ணுறாருன்னு ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஐயோ ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு, திருப்பி என்ன பண்ண போகிறோம், நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு யோசிச்சு டபக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆள் நடுவில் வர்றதை குறுக்க பார்க்காம விட்டு டக்குன்னு வண்டியை திருப்பி ஒரு போஸ்ட் மரத்தில் மோதி நிறுத்திடுறாங்க. நிறுத்தினோடனே தலையில் அடிபட்டுருச்சு, ரத்தம் வருது, எல்லாரும் சுற்றி இருக்கவங்கலாம் வந்து ரோடு நிற்கிறாங்க. அப்புறம் விஜய் கால் பண்ணால் விஜய் கிட்ட அவங்க ஒய்ஃபுக்கு அடிபட்டுருச்சு வாங்கன்னு சொல்கிறதோட எபிசோடு முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எபிசோடை பற்றி?